என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இது தேவனை தேடும் காலம். ஆண்டவர் முழு உலகத்திலும் ஒரு ஜெப ஆவியை ஊற்றி கொண்டிருக்கிறார். தேவ ஜனங்களை ஜெபிக்கும்படி தூண்டுகிறார். சரி, நமக்கு என்ன நம்பிக்கை? நாம் இப்படி ஜெபிக்கிறோமே, இந்த ஜெபம் கேட்கப்படுகிறதா? இந்த ஜெபத்தை தேவன் கேட்கிறாரா? உங்கள் உள்ளத்திலே ஒரு சந்தேகம் உண்டாகலாம். ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 39வது வசனம். உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் அவர்கள் விண்ணப்பத்தையும் ஜெபங்களையும் கேட்டு அவர்கள் நியாயத்தை விசாரித்து உமக்கு விரோதமாய் பாவம் செய்த உம்முடைய ஜனத்திற்கு மன்னித்தருளும். சாலமோன் தேவனை நோக்கி ஒரு பெரிய ஜெபத்தை செய்கிறார். தேவாலயத்தை பிரதிஷ்டை பண்ணும் பொழுது அந்த ஜெபத்தில் பலவிதமான கோரிக்கைகள், விண்ணப்பங்கள் இருக்கிறது. ஒருவர் தேசத்திலிருந்து துரத்தப்பட்டு சிறையிருப்பில் இருந்தால் அவர்கள் ஜெபத்தை கேட்க வேண்டும். தேசத்தில் மழை இல்லாதிருக்கும் பொழுது அவர்கள் ஜெபத்தை கேட்க வேண்டும். எதிரிகள் வந்து தேசத்தை முற்றுகை போடும் பொழுது அவர்கள் ஜெபத்தை நீர் கேட்க வேண்டும் என்று பலவிதமான காரியங்களுக்காக ஜெபிக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவரிடத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும். ஏனெனில் அவர் பெரிய தேவன், ஜெபத்தை கேட்கிறவர் என்பது அவருடைய நாமம். இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியாதா? இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். இதையெல்லாம் நான் கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நீங்கள் சொல்லவே கூடாது. Take it to the Lord in prayer என்று ஒரு அழகான பாடலில் வரிகள் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும். சிறு காரியம், பெரிய காரியம். நேற்று தானே பிள்ளைகளுக்காய் ஜெபித்தேன், இன்றைக்கு ஜெபிக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. நேற்று தானே தொழிலுக்காய் ஜெபித்தேன், இன்றைக்கு ஏன் ஜெபிக்க வேண்டும் சொல்லக்கூடாது. உங்களுடைய எல்லா காரியங்களையும் அன்றாடம் தேவனிடத்தில் தெரியப்படுத்துவது ஒரு ஆவிக்குரிய ஒழுங்கு, ஒரு ஆவிக்குரிய அவசியமான காரியம். சரி, இப்படி சாலமோன் ஜெபித்த பொழுது நடந்தது என்ன? ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 2 நாளாகமம் 7:1. சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று. வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலிகளை எல்லாம் பட்சித்தது என்று வாசிக்கிறோம். மகிமையின் மேகம் இறங்கி வந்து ஆலயத்தை நிரப்பிற்று என்று வாசிக்கிறோம். இது எதை குறிக்கிறது? ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு அந்த ஜெபத்தை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டார் என்பதற்கு அடையாளம்தான் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஜெபிக்கும் பொழுது அக்கினி எல்லாம் இறங்கி வருவதில்லை. ஆண்டவர் சொன்னார், நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் நமக்கு துணையா இருக்கிறபடினாலே எல்லா காரியங்களையும் நீங்கள் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். சாலமோனை போல பரலோகத்தில் இருக்கிற தேவன் கேட்டு எங்களுக்கு பதில் தாரும் என்று சொல்லி ஜெபித்தாரே. இந்த தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், நீங்கள் பூலோகத்தில் இருக்கிறீர்கள். இங்கிருந்து நீங்கள் ஏறெடுக்கிற ஜெபத்தை தேவ தூதர்கள் அவருக்கு கொண்டு செல்லுகிறார்கள். ஆகவேதான் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஜெபம் பண்ணி முடிக்கிற பொழுது அக்கினி இறங்கியது போல ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபித்து முடிக்கிற போது அந்த ஜெபத்தை தேவன் கேட்டார் என்பதற்கு அடையாளமாக ஆண்டவர் அதை அங்கீகரித்து தன் நாட்குறிப்பேட்டில் எழுதி வைத்துக் கொள்ளுவார். சீக்கிரத்திலே உங்களுக்கு பதில் தருவார். ஆண்டவர் வாக்கு கொடுத்தார் அல்லவா, சீக்கிரத்திலே கர்த்தர் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார் என்று உங்கள் ஜெபங்களுக்கு பரலோகத்திலிருந்து பதில் வரும். நம்பிக்கையின் தேவன் உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வெட்கமடைய விட மாட்டார். ஜீவனுள்ள தேவனே, உன்னதமான ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரே, சாலமோன் பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி முடித்த பொழுது அக்னி வானத்திலிருந்து இறங்கி அந்த ஜெபத்தை ஏற்றுக்கொண்டதற்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அதே போல உங்கள் பிள்ளைங்களுடைய எல்லா ஜெபத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவன் நீங்கள் கேட்கிறீங்கப்பா, அதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். கேட்டு மன்னிக்கிறீர், கேட்டு பதில் கொடுக்கிறீர், கேட்டு கிரியை செய்கிறீர். பரலோகத்தில் இருக்கிற தேவன் மௌனமாய் இருக்க மாட்டீங்கப்பா, அதற்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய ஜனங்கள் இந்த நாட்களில் உம்மண்டை நெருங்கி சேர்ந்து தங்கள் ஜெபங்களையெல்லாம் உம்மிடத்தில் ஏறெடுக்க பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி கை உயர்த்தி ஜெபித்து ஜெபங்களை ஏறெடுக்க உதவி செய்யுங்க. பதில்களை தந்து ஆசீர்வதிங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் ஜெபம் பூமியிலே ஏறெடுக்கப்பட்டாலும் பரலோகத்தில் இருக்கிற தேவன் அதை கேட்கிறார். கேட்டு பதிலை நிச்சயம் தருவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றி நாள். God bless you.